தனிப்பட்ட முறையில் நல்லவர், அன்பானவர். ஆனால் இன்னைக்கு என்னோட கருத்து, அவருக்கு கட்சியின் மீதும் சரி ஆட்சியின் மீதும் கண்ட்ரோல் இல்லை. அதுதான் என்னோட அவரை பற்றி. மற்றபடி அவரை பற்றி விமர்சிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதாவது தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேருமே அந்த ஒரு பிரியத்தோட பேசக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள். அந்த மாதிரி தான் கடைசி வர.
கேமரா காமிச்சிருங்க சார்.
இன்றைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர், நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், தனிப்பட்ட முறையில் நல்லவர், அன்பானவர். ஆனால் இன்னைக்கு என்னோட கருத்து, அவருக்கு கட்சியின் மீதும் சரி ஆட்சியின் மீதும் கண்ட்ரோல் இல்லை. அதுதான் என்னோட அவரை பற்றி. மற்றபடி அவரை பற்றி விமர்சிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆ இந்த இஷ்யூ, இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நான் பேட்டன் ரைட் யாருக்கா கொடுக்கணும்னா எனக்கு தான்.
ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிருங்க சார்.
எங்க நடந்தது இந்த
இல்லை, Stalin is more dangerous than Karunanidhi. இந்த ஸ்டேட்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி ஒம்பது அன்னைக்கு என்னோட பர்த்டே, செப்டம்பர் இருபத்தி ஒம்பது அன்னைக்கு ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் என்னோட நலன் விரும்பிகள் எனக்கு பர்த்டே வாழ்த்து சொல்கிறதுக்காக மீட்டிங் ஏற்பாடாகியிருந்தது. அப்போது டிஎம்கே ஆட்சி இருபத்தி ஒன்றில் தானே வருது, அது பற்றி என்கிட்ட கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், திரு மு கருணாநிதி அவர்கள் யார் என்ன சொன்னாலும் காதில் கேட்டுக்கொள்வார், ஆனால் முடிவு அவர் எடுப்பார். ஆனால் இன்றைக்கி திரு ஸ்டாலின் அவர்கள் is, அன்றைக்கி சொன்ன வார்த்தையை நான் ரிப்பீட் பண்ணுறேன், he is led by his nose by missionaries, அதனால் he is more dangerous அப்படின்னு சொன்னேன். நான் சமீபத்தில் ஒரு அஞ்சாறு மாதம் இருக்கும் கோயம்புத்தூர் போயிருந்தேன். அங்கே இது சுவரொட்டியாகவே போட்டிருக்காங்க, Stalin is more dangerous than Karunanidhi. கீழே பை ஹெச் ராஜாலாம் போடல. நான் சொன்னது பாராட்டுக்காக சொல்லலை, இது எனக்கு அந்த நிகழ்ச்சியே நல்ல ஞாபகம் இருக்குது. ட்விட்டர் ஸ்பேஸில் என் பர்த்டேக்காக ஏற்பாடு செஞ்சுருந்த கூட்டம், அதில் சொன்னேன்.
அந்த போஸ்டர் பார்க்கும்போது என்ன சார் நினைச்சீங்க?
நான் இப்போ நிறைய விஷயங்களுக்கு though I was the author, புதுசாக எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க, இதுதான் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. ரீசெண்டாக நல்ல நண்பர் தான் திரு சீமான் அவர். நான் அன்னைக்கு சொன்னது பதிமூணு, remember the date correct, April நாலுன்னு நினைக்கிறேன் நான், ரெண்டாயிரத்தி பதிமூணில். அப்போ நான் சொன்னேன், ஈவேரா மண் என்ன ஈவேரா மண், இது ஆழ்வார் நாயன்மார் வாழ்ந்த பூமி, ஆனால் என்னை பொறுத்தவரை ஈவேராவே மண்ணு தான் அப்படின்னு நான் அன்றைக்கி சொன்னேன். ஆனால் இன்றைக்கி அதை அவர் சொல்லி வைரல் ஆகிருக்கு. என்ன அது காலன் அன்னைக்கு வந்து I was the lone member to criticise. இன்னைக்கு கூடுதலான ஆள் வந்திருக்கிறதுனால பாப்புலர் ஆயிருக்கு. அந்த மாதிரி அன்றைக்கும் பார்த்தேன்னா கோயம்புத்தூரில் போஸ்டரே பார்த்தேன். நினச்சிருந்தேன்னா சரி பரவாயில்ல, let them take credit. Thiru Stalin அவர்கள் துணை முதல்வராக அறிவிக்கப்பட்ட நாள் நான் இன்வைட் பண்ண போகும்போது, அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு மிஸ்டர் stalin வீட்டுக்கு போய் அவரை வாழ்த்தி ஒரு பொன்னாடையும் போத்திட்டு பத்திரிக்கை கொடுத்தேன். அவர் உடனே கேட்டார், தலைவருக்கு கொடுத்துட்டீங்களான்னு. இப்போ நேராக அங்கே தான் போயிட்டுருக்கேன். அவர் பத்து மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு, நீங்கள் ஒம்பது மணி. போன உடனே கேட்டார், இந்த இதுக்கு தளபதிக்கு கொடுத்துட்டீங்களா? அங்கேருந்து தான் வரேன். பத்திரிக்கை பார்த்த உடனே, ஓ மாப்பிள்ளை சூர்யா தானா அப்படின்னார். ஆமாம் சூரிய நாராயணன். உடனே சூர்யா என்கின்ற சூரிய நாராயணன் அப்படின்னு வந்து நான் வரணும்னு விரும்புகிறேன், ஆனால் என்னோடய மூமெண்ட் அப்போ அவர் வந்து வீல் சேரில் தான் வரணும், அது ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கிறதுனால stalin அவசியம் வர சொல்கிறேன். நீங்கள் அதனால் பர்சனலாக பார்த்தீங்கன்னா அவர் அப்போ பேசும்பொழுது கூட நீங்கள் அன்னைக்கு இந்த சப்ஜெக்ட் பற்றி இப்படி சொல்லியிருந்தீங்க, நல்லா இருந்தது. அதாவது தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேருமே வந்து ஒரு பிரியத்தோட பேசக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள். அந்த மாதிரி தான் கடைசி வரை அவர் நம்மகிட்ட இருந்தார். நான் அவர் உடம்பு முடியாமல் இருந்தப்பவும் போய் பார்த்துருக்கேன்.